ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம Karthik தீபா கல்யாணம் முடிச்சு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த கையோட சாமுண்டீஸ்வரி ரொம்ப சந்தோஷமா பேசுறாங்க. ரேவதி, உனக்கு ராஜா மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுமா. இந்த கல்யாணம் என் மனசுக்கு மன நிறைவாகவும் நிம்மதியாகவும் இருக்கு. ஒருவேளை அந்த மகேஷ் நல்லவனா இருந்து உன் கழுத்துல அவன் தாலி கட்டி இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையா வந்திருந்தாலும் சத்தியமா சொல்றேன், ராஜா தாலி கட்டி உனக்கு புருஷனான சந்தோஷம் எனக்கு இருந்திருக்காதுமா. இனிமேல் உன் வாழ்க்கை ஓகோன்னு இருக்கும், நீ பிடிச்ச மாதிரி வாழலாம் அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம ராஜராஜனும் ஆமாமா ரேவதி, ராஜா மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆளுக்காளா வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்கீங்கப்பா, இவனை விட நல்ல மாப்பிள்ளை கிடையாதுன்னு. ஆனா உங்க எல்லாரும் ஆசைக்காகவும் என் அம்மாவோட குடும்ப கௌரவத்துக்காகவும் தான் நான் இந்த ராஜாவை கல்யாணம் பண்றதுக்கு சம்மதிச்சேன். மற்றபடி நான் பிடிச்சவங்க கூட வாழ முடியாதபடி இந்த ராஜா திட்டம் போட்டு உங்க மனசெல்லாம் கலைச்சி என் கழுத்துல வேணும்னா தாலி கட்டிருக்கலாம், நடந்தது வேணும்னா உங்க எல்லாருக்கும் கல்யாணமா இருக்கலாம். ஆனா இது வெறும் சடங்குதாமா, சத்தியமா சொல்றேன், இந்த ஜென்மம் இல்ல என்னை ஏமாத்தி உங்க எல்லாரையும் முட்டாளாக்குன்னு இந்த ராஜா கூட சேர்ந்து நான் வாழவே மாட்டேங்கிற மாதிரி ரேவதி மனசுல யோசிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா உடனே ரேவதி கிளம்பி உள்ள போனதும் இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி, இங்க பாரு ராஜா, இப்போ இந்த விஷயத்த உங்க அம்மா கிட்ட நீ சொல்லியே ஆகணும். ஏன்னா உங்க அம்மா உன் கல்யாண கனவுகளை எவ்வளவு கோட்டை கட்டி வச்சிருப்பாங்க. கடைசியில உங்க அம்மாவோட முடிவும் இல்லாம திடீர்னு இந்த கல்யாணம் நடக்க வேண்டியது ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா நான் உங்க அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன். ஸோ நீ ஃபோன் போட்டு உங்க அம்மாவை நம்ம வீட்டுக்கு வரவல அப்படின்னதும் Karthik செம அதிர்ச்சி ஆறாங்க. மேடம், எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்குன்னு நினைச்சா எங்க அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சொல்ல போனா ரேவதினா எங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும் மேடம், அதனால எங்க அம்மா இந்த கல்யாணத்துல எந்த குறையும் எந்த பிரச்சனையும் படமாட்டாங்க அப்படின்னதும் எனக்கு புரியுது ராஜா, உங்க அம்மா உனக்காக கோவில்ல வேண்டுதல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க, எல்லாம் ஓகே தான், இருந்தாலும் பிள்ளையோட கல்யாணத்தை பார்க்கலன்னு ஒரு கவலை அவங்க மனசுல இருக்கத்தானே செய்யும். அதனால நீ உங்க அம்மாவை நம்ம வீட்டுக்கே வர சொல்லு அப்படின்னதும் இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம Karthik வந்து ஐயோ அம்மா வந்தா எல்லா உண்மையும் தெரிய வந்துருமே அப்படின்னுட்டு யோசிக்கிறாங்க. என்ன ராஜா? சரிங்க மேடம், நான் அம்மா கிட்ட இது சம்மந்தமா பேசிட்டு கண்டிப்பா வர சொல்றேன் அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரியும் சந்தோஷப்படுறாங்க.
Karthik அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா இந்த பக்கம் சந்திரா நிக்காங்க. இங்க பாரு சந்திரா, பெரியவங்கள பெரியவங்களான நாம தான் எல்லா விஷயத்தையும் நல்லபடியா பண்ணி முடிக்கணும். அதனால இன்னைக்கு நைட்டுக்கே நல்ல நேரம் நம்ம Karthik ரேவதிக்கு சாந்தி முகூர்த்தத்துக்குரிய ஏற்பாடுகளை நீங்க எல்லாரும் தான் பார்க்கணும் அப்படின்னுட்டு நம்ம ரேவதியோட அக்கா கிட்டேயும் சந்திரா கிட்டேயும் சொன்னதும் சந்திரா செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இவன் ஏன் தான் இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையா வந்தான்னு இருக்கு, இதுக்குள்ள இவனுக்கு சாந்தி முகூர்த்தத்துக்கு வேற நாங்க தான் ரெடி பண்ணணுமாங்கிற மாதிரி சந்திரா செம்ம டென்ஷன்ல யோசிச்சுட்டு சரிக்கா நான் பண்ணிடுறேன் அப்படின்னுட்டு கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் பாட்டி வீட்டுக்கு வந்ததும் நேரா நம்ம தாத்தா கிட்ட சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எங்க என் பேராண்டி நம்ம பொண்ணு நம்ம பேத்தி ரேவதி கழுத்துலதான் தாலி கட்டியிருக்கான் அப்படின்னதும் உடனே நம்ம தாத்தா ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. என்னம்மா சொல்ற, எனக்கு இதுலயே நம்பிக்கை வந்துருச்சு, என் பையன் என் பேரன் கண்டிப்பா என் பையனை ஊருக்கு அழைச்சிட்டு வந்து கும்பாபிஷேகம் நடத்துவான் அப்படின்னதும் ஆமாங்க கண்டிப்பா நடத்துவான், நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்கிற மாதிரி பாட்டி வந்து தைரியம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம Karthik என்ன பண்றாங்கன்னா யாருக்குமே தெரியாம நேரா அபிராமிக்கு போன் போட்டு நடந்த அத்தனை விஷயத்தையும் ஒண்ணு விடாம சொன்னதும் அபிராமி அதிர்ச்சி ஆகுறாங்க. Karthi எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா, எங்க ரேவதி நம்ம வீட்டுக்கு மருமகளா வரமாட்டாளான்னு எத்தனை வாட்டி நான் ஏங்கிருக்க தெரியுமா, இன்னைக்கு ரேவதி கழுத்திலே நீ தாலி கட்டிட்டேன்னு சொல்லும் போது என் மனசுக்கு நிம்மதியாவும் நிறைவாவும் இருக்குப்பா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இந்த ஒரு தருணத்துக்காகத்தான் நான் காத்துட்டு இருந்தேன், சொல்ல போனா நீ தீபாவுக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை காப்பாத்திருக்கப்பா அப்படின்னதும் எல்லாம் ஓகே தாமா, ஆனா ரேவதியோட வாழ்க்கைக்காகவும் அத்தையோட கௌரவத்துக்காகவும் தான் நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன் அப்படின்னு போது எல்லாம் ஓகே தான்ப்பா, எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் எங்க உன் கல்யாணத்தை பார்க்க முடியாம போயிடுச்சேன்னு ரொம்ப கவலையா இருக்கு அப்படிங்கிறாங்க. கவலைப்படாதீங்கம்மா, கூடிய சீக்கிரமே நம்ம குடும்பம் ஒண்ணு சேரும், அதுக்கப்புறமா நடக்க வேண்டிய சடங்குகள்லாம் நடத்திடலாம் அப்படின்னதும் அபிராமி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்க பாருப்பா Karthi, என் மருமகளை எனக்கு பார்க்கணும் போல இருக்கு, நீடாப்பா எப்படியாச்சும் பாக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னதும் ஏற்கனவே அத்தை உங்களை மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்கம்மா, எல்லாரும் ஒண்ணு சேரும்போதும் கண்டிப்பா எல்லாமே நடக்கும், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னு Karthik சொன்னதும் அபிராமியும் சரின்னு சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அன்னைக்கு நைட்டு வந்து Karthik ரேவதிக்கு சாந்தி முகூர்த்தத்துக்குரிய ஏற்பாடுகளை பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம மயிலு ராஜராஜனும் பேசிட்டு இருக்காங்க. மாமா இப்போதான் மனசு நிறைவா இருக்கு மாமா, நம்ம சிலம்பம் வந்துட்டால, இனி இந்த சந்திராவாலையும் சரி இனி மற்ற யாராலையும் சரி சிவனாண்டியாலையும் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னதும் ஆமா மாப்பிள்ளை இப்போதான் எனக்கும் சந்தோஷமா இருக்கு அப்படின்னு நம்ம ராஜராஜனும் பேசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரேவதியை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க ரேவதியோட அக்கா தங்கைங்கெல்லாம். அப்ப நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து இங்க பாருமா ரேவதி, அம்மா சொன்னதுக்காகத்தான் நீ இவனை கல்யாணம் பண்ணனே எனக்கு நல்லா தெரியும். ஆனா நம்ம ராஜாவை தான் நல்லா தெரியும் இல்லையா? ராஜா மாதிரி ஒரு மாப்பிள்ளை எங்க தேடினாலும் கிடைக்க மாட்டாங்கம்மா. அதனால ராஜா கூட சேர்ந்து நீ சந்தோஷமா வாழணும், புரியுதா அப்படின்னதும் சரிம்மா எல்லாம் உங்க ஆசைப்படியே நடக்கட்டும் அப்படின்னுட்டு ரேவதி என்ன பண்றாங்கன்னா நேரா அவங்க ரூம்ல போயிருக்காங்க. அப்படின்னு பார்த்து கார்த்தியும் வராங்க. ரெண்டு பேருமே அமைதியா இருக்காங்க. ரேவதி, நடந்ததெல்லாம் ஒரு கனவாவே இருக்கு. ஆனா இந்த குடும்ப கௌரவத்துக்காகவும் உன் வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிறதுக்காகவும் தான் நான் உன் கழுத்துல தாலி கட்டினேன். தயவு செய்து என்ன மன்னிச்சிரு அப்படின்னதும் போதும் நடிக்காத நிறுத்து அப்படின்னு சொல்றாங்க ரேவதி. ஏய் என்ன பேசிட்டு இருக்க நீ அப்படின்னு Karthik கேட்டதும், இங்க பாரு, என்ன உன் நாடகம் உன்னோட திட்டம் எல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? நிச்சயதார்த்தத்திலேயே மகேஷ் வந்து காணாம போனாரு, அது எப்படி சரியா கல்யாணத்துலயும் காணாம போனாரு. இப்போ தானே உன்னோட திருட்டுத்தனம் எல்லாமே புரியுது. என்ன கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காகத்தானே இவ்வளவு பெரிய நாடகம் எல்லாம் போட்டு என் அம்மா மனசை ஏமாத்துன. ஏற்கனவே சித்தி என்கிட்ட ஆயிரம் வாட்டி சொன்னாங்க, அந்த ராஜாவை நம்பாத, அவன் சரியான திருட்டு பையன் அப்படின்னு. ஆனா நான் தான் உனக்கு ஆதரவா என் சித்தியே எதிர்த்து பேசினேன். ஆனா இப்போ எல்லாமே சரியா போச்சு. ஒரு விஷயத்த மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோ, என் அம்மா வேணும்னா உன்னை நம்பி இருக்கலாம். ஆனா எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரி, சத்தியமா உன் பொண்டாட்டியா உன் கூட வாழவும் மாட்டேன், உன்னை நான் நம்பவும் மாட்டேன். நான் ஆசைப்பட்ட வாழ்க்கை எனக்கு கிடைக்காம பண்ணிட்டல. சொல், உண்மையை சொல்றேன் கேட்டுக்கோ, உனக்கு நிம்மதிங்கிறதே இருக்காது அப்படின்னதும், இங்க பாரு நீ என்ன வேணும்னாலும் பேசிக்கோ, ஆனா நான் பண்ணது சரின்னு ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உனக்கு புரியும் ரேவதி. என்ன பண்றது, மேடம் சொன்னாங்கிற ஒரு வார்த்தைக்காகத்தான் நான் உன் கழுத்துல தாலி கட்டினேன். ஆனா ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ, எனக்கு உண்மை உன்னை கல்யாணம் பண்ணணும் அதுக்கு எந்த ஒரு ஆசையும் கிடையாது அப்படின்னதும், நீ நீ அம்மாவை பேசி மயக்கிக்கலாம், ஆனா நீ என்ன பேசி மயக்க முடியாது, உன்னை பார்த்தாலே எனக்கு அறிவறுப்பா இருக்கு அப்படின்னுட்டு நம்ம ரேவதி வந்து பெட்ல படுத்து தூங்குறாங்க. அப்படின்னு பார்த்து கார்த்தியால எதுவுமே பேச முடியல. உடனே Karthik என்ன பண்றாங்கன்னா அவங்களோட தலையணையெல்லாம் எடுத்துட்டு ரூமை விட்டு வெளியில போகலான்னு எடுக்கும்போது, இங்க பாரு என் அம்மாவுக்காகத்தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணேன், இன்னைக்கு நம்ம தனித்தனியா படுக்கிறோம்னு தெரிஞ்சா அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அதனால நீ இந்த ரூம்லயே படுத்துக்கலாம் அப்படின்னதும் உடனே Karthik வந்து தரையில படுக்கிறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா எல்லாருமே கிண்டல் அடிச்சு பேசிட்டு இருக்காங்க ரேவதிய. ரேவதி செம கடுப்புல இருந்துட்டு இருக்காங்க. அப்போ மயில் வந்து என்னப்பா நைட்டு நடக்க வேண்டியதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சா அப்படின்னது, அட போங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன ஆச்சுப்பா, எதுவும் பிரச்சனையா அப்படின்னதும் ரேவதி வந்து பேசின விஷயங்களை சொல்றாங்க. என்னப்பா சொல்ற, இவ்வளவு விஷயம் நடந்திருக்கா, அப்போ ரேவதி ஒன்னும் ஏத்துக்கலையா, அது இந்த காலத்துல நடக்காதுங்க, அவங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னதும், ஐயோ என்னப்பா இப்படி சொல்றேன், இங்க பாரு இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இங்க பாரு நீ யாரு, ரேவதியோட புருஷன், அதனால நீ அவளோட அத்தை பையன்தாங்கிற உண்மையை சொல்லிடலாம், எதுக்காக இங்க வந்தேங்கிற உண்மையை சொல்லிடலாம், கண்டிப்பா ரேவதி புரிஞ்சுப்பா, வாப்பா சொல்லலாம் அப்படின்னது. எங்க முட்டாள்தனமா பேசிட்டு இருக்காதீங்க, ஏற்கனவே மகேஷ் விஷயத்துல ரேவதி ரொம்ப கோவமா இருக்காங்க, நீங்க வேற இந்த விஷயத்த சொன்னீங்கன்னா அவ்வளவுதாங்க, இருக்கிற கோபம் பெரிய பூகம்பமா வெடிக்கும் அப்படின்னதும், ஐயோ ஏப்பா மாறி புரிஞ்சுக்கிற, கண்டிப்பா ரேவதி ஒண்ணு புரிஞ்சுப்பா அப்படின்னு நம்ம மயில் எவ்வளவோ சொல்றாங்க. ஆனா நம்ம Karthik வந்து கேட்குற மாதிரி இல்லை, காலம் வருங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு, எப்படி ரேவதியை புரிஞ்சு புரிய வச்சு இந்த குடும்பத்தை ஒன்று சேர்க்கணும்னு எனக்கு தெரியும், தயவு பண்ணி நீங்க இனிமேல் யார்கிட்ட இதை பத்தி சொல்லிடாதீங்க அப்படின்னதும் மயிலு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு விஷயத்த ராஜராஜன் கிட்ட சொல்றாங்க. மாமா இப்படி கார்த்தியை வந்து ரேவதி ஏத்துக்கல, ஏத்துக்கிற மாதிரி நடிச்சிட்டு இருக்கா அப்படின்னதும், என்ன மாப்பிள்ளை இப்படி சொல்றீங்க, நாம தான் எப்படியாச்சும் ரேவதி கிட்ட உண்மையை சொல்லி Karthik கூட சேர்ந்து வாழ வைக்கணும் அப்படின்னுட்டு ராஜராஜனும் மயிலும் என்ன பண்றாங்கன்னா நேரா ரேவதி கூட பேச வராங்க. அப்ப ரேவதி கிட்ட வந்து, இங்க பாருமா ரேவதி, நீ ராஜாவை மனசார ஏத்துக்கலையா அப்படின்னதும், ஐயோ அப்பா என்னப்பா இப்படி பேசிட்டு இருக்கீங்க, அம்மா யார் சொன்னா இதெல்லாம் அப்படின்னதும், யாருமா சொல்லணும், எங்களுக்கு எல்லாமே தெரியுமா, இங்க பாரு ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோமா, இனி கடைசி வரைக்கும் உன் கூட இருக்க போறது நம்ம ராஜாதாமா, அதை புரிஞ்சுக்கோ அப்படின்னதும், இப்போ என்னப்பா சொல்ல வாரீங்க, ஆசைப்பட்ட வாழ்க்கையும் கிடைக்கல, எனக்குன்னு நான் ஆசைப்பட்ட எந்த ஒரு விஷயமும் கிடைக்கல, இன்னும் என்னப்பா நடக்கணும் அப்படின்னதும், இங்க பாருமா நீ என்ன சொன்ன, இங்க பாரு எப்படியோ இந்த கல்யாணம் நல்லபடியா நடந்தா நம்ம பாட்டி வீட்டுக்கு போறதா சொன்னோம் இல்லையா, இதை பத்தி உன் அம்மா கிட்ட பேசுமா, முக்கியமா Karthik மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும், இதாம்மா உனக்கு கிடைச்ச நல்ல வாழ்க்கை அப்படின்னதும், அப்பா என் வாழ்க்கையில அப்புறமா பாத்துக்கிறேன், ஆனா நம்ம பாட்டி வீட்டுக்கு போறதா சொன்னோம்ல, கண்டிப்பா நான் இது சம்பந்தமா அம்மா கிட்ட பேசுறேன் அப்படின்னுட்டு நேரா ரேவதி சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. அம்மா ஒரு முக்கியமான விஷயம், என் கல்யாணம் நடந்தா பாட்டி வீட்டுக்கு போறதா சொன்னீங்க, அதான் என் கல்யாணம் நல்லபடியா நடந்துருச்சுல, அதனால பிளீஸ்மா நம்ம பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னதும் ரேவதி என்ன பேசிட்டு இருக்க, அம்மா நீங்க சொன்ன எல்லா விஷயத்துக்கும் நான் தலையாட்டினேன், கடைசியா கல்யாணம் நடந்தா கண்டிப்பா பாட்டி வீட்டுக்கு போறதா சொன்னீங்க, அது யாரோட நடந்தா என்ன, எப்படியும் கல்யாணம் நடந்துருச்சுல, அதனால நீங்க கொடுத்த வாக்க காப்பாத்தணும் இல்லையா அப்படின்னதும், சரி ரேவதி நீ இவ்வளவு வேண்டி கேக்குறதால மாப்பிள்ளையும் கூட்டிட்டு உன் அப்பாவையும் கூட்டிட்டு தாராளமா உன் பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வரலாம் நீ அப்படின்னதும் நம்ம ராஜராஜன் ரேவதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா மற்ற பொண்ணுங்களும் அம்மா ப்ளீஸ்மா ரேவதி கூட நாங்களும் போயிட்டு வரோம் அப்படின்னதும், சரி எல்லாரும் போயிட்டு வாங்க, ஆனா நான் வரமாட்டேன் அப்படிங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா Karthik ரேவதி ராஜராஜன் பொண்ணுங்க எல்லாருமே கிளம்பி அதுக்கப்புறமா பார்த்தோம்னா பாட்டி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே Karthik ரேவதி ரெண்டு பேருக்குமே ஆரத்தியெல்லாம் எடுத்து உள்ளே அழைச்சிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் தாத்தா ஓடி வராங்க. உள்ளே இருந்தவங்க ராஜராஜனை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்பட்டு ஓடி வந்து ராஜராஜனை கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்காங்க. இருபத்தஞ்சு வருஷமா ஆச்சுப்பா உன்னை பார்த்து, இப்படி எங்கள் எல்லாரையும் பிரிஞ்சு எப்படிப்பா உன்னால் இருக்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி தாத்தா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. எங்க நான் தான் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன்ல, நடந்து முடிச்சது நடந்து போச்சு. அதே மாதிரி நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. அதான் நம்ம புள்ள நம்மக்கிட்ட வந்துட்டான்ல, என் பேத்தி ரேவதி கூட்டிகிட்டு வந்துட்டான் அப்படின்னதும் என் பேர குழந்தைங்களெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா தான் என் மனசுக்கு நிறைவாக இருக்குது. இப்போவே நான் இல்லாமல் போனாலும் கவலைப்பட மாட்டேன் அப்படின்னதும் உடனே Karthik வந்து அந்த இடத்துல கோபப்படுறாங்க. உடனே தாத்தா தன்னோட தாத்தாவோட பேருன்னு காட்டிக்க முடியாமல் தவிக்கிறாங்க. அப்போ நம்ம ரேவதி வந்து தாத்தா வந்து கட்டிப்பிடிச்சி அழுதுட்டு இருக்காங்க. தாத்தா, நாங்கள் எல்லாரும் உங்களை ஆசையாக பார்க்க வந்திருக்கோம், நீங்கள் என்னென்னா இப்படியே அபசகுணமாக பேசிட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் தாத்தா, இனிமேல் இப்படி பேசாதீங்க. கூடிய சீக்கிரமே நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக ஒரே குடும்பமாக இருக்கலாம், சரியா அப்படின்னதும் ஆமாம் ஆமாம், இது அதுக்காகத்தான் நான் காத்துட்ருக்கேன், இந்த உடம்புல அந்த உசுரை தான் பிடிச்சிட்ருக்கேன் அப்படின்னு போதும் இன்னொரு பக்கம் பேத்திங்க எல்லாருமே கட்டி பிடிச்சி தாத்தா பாட்டிக்கிட்ட வந்து ஆசீர்வாதம் எல்லாம் வாங்கிக்கிறாங்க. ஸோ எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏம்மா ரேவதி, உனக்கு பொருத்தமான ஒரு மாப்பிள்ளை தான் கட்டிக்கம்மா, ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னதும் உடனே கார்த்தியும் நம்ம ரேவதியும் தாத்தா பாட்டி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. இப்படி பார்த்தோம்னா எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. ஆனா ரேவதி முகத்துல வந்து ஒரு சோகம் ப இருந்துட்டே இருக்கு. இந்த பக்கம் பார்த்தோம்னா மயிலும் அடிக்கடி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ தாத்தா பாட்டி எல்லாம் சரிப்பா எல்லாரும் குளிச்சு முடிச்சு ரெடி ஆயிட்டு வாங்க, உங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய விருந்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அதுவும் என் புள்ள இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு வந்திருக்கான், என் பேத்திங்களெல்லாம் பார்த்ததும் வயிறும் மனசும் நிறைஞ்ச மாதிரி இருக்கு, எல்லார் கூடயும் சேர்ந்து சாப்பிடலாம், ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க அப்படின்னு போதும் இந்த பக்கம் நம்ம பாட்டி Karthik எங்கால நம்ம மயில் ராஜராஜன் மூணு பேரையுமே கூப்பிடுறாங்க. என்ன ஆச்சுப்பா, ஏன் ரேவதி மூஞ்சி ஒரு மார்க்கமா இருக்கு அப்படின்னு போதும் உடனே மயில் வந்து பாட்டி அதை நேற்று கேட்பீங்க பாட்டி, ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்க இல்லைன்னு Karthi வந்து தப்பானவங்கிற மாதிரி தான் ரேவதி புரிஞ்சிட்டு இருக்கா பாட்டி. எப்பதான் கார்த்தியை புரிஞ்சு ஏத்துக்க போறாளோ தெரியல பாட்டி, இப்போ வரைக்கும் கார்த்தியை தப்பானவ மாதிரியே ரேவதி நினைச்சிட்டு இருக்கா அப்படின்னதும் என்னப்பா சொல்றான்? ஆமா பாட்டி, இந்த காலத்துல ரேவதி வந்து Karthik கூட சேர்ந்து வாழ்றது ரொம்ப கஷ்டம், ஏன்னா அந்த அளவுக்கு கோபமா இருக்கா அப்படிங்கிறாங்க. ஐயோ என்னப்பா இது, என் பேருன்னு பேத்தியும் சந்தோஷமா வாழணும்னு தானே நான் ஆசைப்பட்டேன், கடைசி கட்டத்துல இப்படின்னா எப்படிப்பா நீங்க எடுத்து சொல்ல வேணாமா அப்படின்னது எங்க பாட்டி ரேவதி அவ கூட எங்களை பேசவே விட மாட்டேங்கிறா, இதுக்குள்ள கார்த்தி பேச்சை எடுத்தாலே எங்க மேல கோபப்படுறா, அப்படி இருக்கும்போது எப்படி பாட்டி நாங்க பேசுறது, நீங்க தான் ரேவதி கிட்ட சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னதும் உடனே நம்ம Karthik வந்து இங்க பாருங்க பாட்டி, நீங்க இப்போ பல உண்மைகளை சொல்றதால கண்டிப்பாக பிரச்சனை ஆகிடும் பாட்டி. கூடிய சீக்கிரமே ரேவதி புரிஞ்சா அது வரைக்கும் யாரும் இதில் தலையிட வேணாம் பாட்டி. ஸோ இதோட விட்டுருங்க அப்படின்னுட்டு Karthik சொன்னதும் இந்த பக்கம் மயில் வந்து பாட்டி அதெல்லாம் இருக்கட்டும், கல்யாணம் நல்லபடியாக நடந்தால் ஆயிரம் ஏக்கரும் எனக்கு கொடு எழுதி வைக்கிறேன்னு சொன்னல, எங்கள் பாட்டி ஃபஸ்ட்டு அதை கொடு அப்படின்னதும் டேய் அதுலேயே குறிக்கோளாக இரு, இப்போ என்ன உனக்கு ஏக்கரெல்லாம் எழுதி வைக்கணும் அவ்வளோதானே, கல்யாணம் நடந்த கையோடையே எல்லாம் எழுதி வச்சுட்டோம் உன் பேருக்கு, நீ தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னது பாட்டினா பாட்டி தான், இப்படி தான் கொடுத்த வாக்கை வந்து காப்பாற்றணும். சரி பாட்டி ஒரு விஷயம் மட்டும் சொல்கிற கேட்டுக்கோங்க, இந்த இங்கேருந்து போகிறதுக்குள்ளே ரேவதி மனசு மாறி கார்த்தியை ஏற்றுக்கணும் பாட்டி, நீங்கள் தான் அவகிட்ட கார்த்தியை பற்றி சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னதும் நான் பார்த்துக்கிறேன் நீ கவலைப்படாத அப்படின்னுவாங்க. ஸோ கண்டிப்பாக பாட்டி வந்து ரேவதி கிட்ட மட்டும் சத்தியம் வாங்கிட்டு கார்த்தி யாருங்கிற உண்மையை வந்து சொன்னாங்கன்னா கண்டிப்பாக ரேவதி கார்த்தியை ஏற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சாமுண்டீஸ்வரி கண்டிப்பாக இந்த உண்மை தெரியாமல் மறைச்சிடுவாங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு.